சண்டை விட்டாலும் சரி, நாட்டு குடா குட்டி, நாட்டு கிட்டா குட்டி, நாட்டு கிட்டா குட்டி இருக்கு. நாலு குட்டி இருக்கு, நாலு கலர்ல இருக்கு. கலர் கலராக விதவிதமாக ஆட்டுக்குட்டி. ஒரே வேலுதான். கீழே உட்காருங்க, ஓரமா உட்காருங்க, ஓரமா ஓரமா இருக்குங்க. லைன் நம்பர் ரெண்டு பக்கம் லைன் நம்பர் யாருப்பா? கை தூக்குங்க. முத்துமணி அந்த பக்கம், அன்புமணி மிதிச்சா இழுத்துடணும், டச்சானா இழுக்க கூடாது. முத்துமணி கீழே உட்காருங்க. இந்த பக்கம் லைன் நம்பர் யார் இருக்கா? உனக்கு யார் கூட? இந்த பக்கம் யார் இருக்கா? சூத்தா line number Sanjay line number போறா. ஆ இருக்கா இருக்கா உட்காரு. நிவாசு மகாபிரபு இந்த பக்கம் லைன் நம்பர். அன்புமணி முத்துமணி ரெண்டு பேரும் இங்கிட்டு மிதிச்சா இழுத்துருங்க. கோட்டை ஒன் கோட்டை டூ. பாறைப்பட்டி மஞ்சப்பட்டி இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே வந்துருங்கப்பா. பாறைப்பட்டி முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்த்து மஞ்சப்பட்டி. இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே வந்துருங்கண்ணே, லேட் பண்ணாதீங்கண்ணே.
இது சொன்னாங்க சொன்னாங்க கூடாது
பாறைப்பட்டி மஞ்சப்பட்டி வேமா வந்துருங்க. அதை தொடர்ந்து குரவங்குளம் கோடாயிப்பட்டி இறுதி ஆட்டமாக லேட் பண்ணாம வந்துருங்கப்பா. முப்பத்தாறு ரவுண்டு கொஞ்சம் டைம் கூட கேட்க முடியாது விசிஎல்கிட்ட.
விட்டாங்களா?
யாரும் இந்த ஆட்டுக்குட்டியை தொந்தரவு பண்ணாதீங்கப்பா, உங்க காட்டில் இருக்கட்டும், கொண்டு போய் போற வரைக்கும்.
பல்லு குத்துறோம்.
அஃபிஷியல் ஸ்ப்ரே கொடுங்கப்பா.
ஃப்ரீயா ஊனி வளர்க்கணும். அந்த அதில் இப்போ வாட்ஸ்அப் பண்ணணும். டவுன்லோட் பண்ணால் அது சரியாக இருக்கும்.
புதுசாக பார்க்குறவங்க பார்க்குறீங்க இல்லை, என்னைய யாரும் பார்க்கல. கை தூக்காம கை தூங்க.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கடைசி ஐந்து நிமிடம்.
மாதிரி
இரு அணிகளும் சம புள்ளிகள். ஒன்னு ஒன்னு. இரு அணிகளும் சம புள்ளிகள்.
இல்லையா சொன்னேன், நான் ஏற்றுத்தனம் பண்ணலையா? என்ன மச்சான் நீங்க சொல்லுங்க. நான் நான் பாட்டுக்கு அதாவது நான் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஆமா ஏறி எப்படி நிற்கிறாம ஆ அதே இன்னொரு சப்ஜெக்ட்டுக்கு ஒருத்தர் இறங்கிட்டேன். மேலே ஏறி நிற்கிறாம பாரு. எனக்கு அப்புறம் தலை ஒரு பக்கம்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் பாரப்பட்டி மஞ்சப்பட்டி வேகமா வந்துருங்க தம்பி.
ஆமா
விஎஸ் உங்க பாரப்பட்டி டீமை கொஞ்சம் வேகமா வர சொல்லிருப்பா. மஞ்சப்பட்டி ராமன் நினைவு குழு வேகமா வந்துருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து கோடாங்கிப்பட்டி குரவன்குளம்.
இரண்டு ஒன்று புள்ளிகள் முன்னிலையில் சத்திரவளாலப்பட்டி. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Both team captains last four minutes.
சரியான ஆட்டம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் அல்லி நகரம்.
சொல்லி சொல்லி ஆடி
அல்லி நகரம் இரண்டு வெற்றி புள்ளிகள். டைமோ சரியான டிஃபென்ஸ். ஒரு புள்ளிகள். நான்கு இரண்டு அல்லிநகரம் முன்னிலை. நான்கு இரண்டு அல்லிநகரம் முன்னிலை. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிடங்கள். சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் இரண்டு புள்ளிகள் சத்திரவளாலப்பட்டி அணியினருக்கு.
Super tackle two point.
நான்கு நான்கு இரு அணிகளும் சம புள்ளிகள்.
அண்ணா அபிஷியல் டைம் அவுட் வாங்கிட்டு சப்ஜெக்ட் மாத்துறதுனா மாத்துங்கண்ணே.
ஏறி ஏறி விளாண்டுட்டு உள்ளே போயிருக்கணும். அவன் அங்கனே
ஐந்து நான்கு புள்ளிகள் முன்னிலையில் அல்லிநகரம். ஐந்து வெற்றி புள்ளிகள் அல்லிநகரம், நான்கு வெற்றி புள்ளிகள் சத்திரவல்லாளப்பட்டி. ஒரே ஒரு புள்ளிகள் முன்னிலையில் அல்லிநகரம்.
ம் கன்ஃபார்ம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள். கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள். அஞ்சு நாலு ஒரு புள்ளிகள் முன்னிலையில் அல்லிநகரம். அஞ்சு நாலு ஒரு புள்ளி முன்னிலையில் அல்லிநகரம்.
நீ அடுத்த மாட்டேன். நீ நீ தேவை வேண்டாமா?
இரண்டு புள்ளிகள் அல்லிநகரம் அணியினருக்கு. Official time out.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் பாறைப்பட்டி மஞ்சப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. முடிய போகுது. முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க.
அலி அல்லிநகரம் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகள், சத்திரவல்லாளப்பட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் அல்லிநகரம் ஏழு நாலு முன்னிலை அல்லிநகரம். கடைசி நிமிடம். இரு அணி வீரர்களின் கவனத்திற்கு கடைசி நிமிடம். ஒரு புள்ளிகள் Sathiravallalapatti. Time out. Sathiravallalapatti time out.
Parapatti Manjampatti உள்ள வாங்கண்ணே. பாறைப்பட்டி மஞ்சப்பட்டி உள்ள வாங்கண்ணே. சப்ஜெக்ட் ஆபீசர்கிட்ட சொல்லிட்டு மாறிக்காங்கண்ணே.
ஏழு அஞ்சு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் அல்லிநகரம். ஏழு அஞ்சு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் அல்லிநகரம்.
தீவனு உன் நாய்க்குட்டியை தூக்கிட்டு போறாங்க, பாதுகாப்பா எங்கிட்டு போறாம. தீவனு அப்பா அங்க கொண்டு போய் இருக்காரு.
ஏய் உன்னை மைக்கில் சொல்றேன் பாரு, அருண் என்ன சொல்றேன் அவரு போய் வதக்கி திண்டு விடாயின்ற.
அடுத்த வருஷம் நாய்க்குட்டியும் பிரேஸ்தேன், பூனைக்குட்டி வேற உள்ள ஒண்ணு இருக்கு.
சூப்பர் டகல் இரண்டு புள்ளிகள் சத்திரவல்லாளப்பட்டி. இரு அணிகளும் சம புள்ளிகள் ஏழு ஏழு. இரு அணி வீரர்களும் சம புள்ளிகள். இரு அணிகளும் சம புள்ளிகள் ஏழு ஏழு.
அவனை செருப்பு கழட்டி அடி. நான் அவனுக்கு காசு போட்டு விட்டேன். ஆமா, சாயங்காலம் தான் உங்களுக்கு போடும்போதே நான் அவனுக்கு போட்டு விட்டேன். அவன் வருவானா என்னன்னு தெரியல. ஏய், அவன் பேச்செல்லாம் கேட்காத.
இரு அணிகளும் சம புள்ளிகள், யாரும் வெற்றி பெறவில்லை. இரு அணி வீரர்.
பக் லைன் கிராஸ் பண்ணா பாயிண்ட் பக்கு தாண்டணும். கரெக்டா தாண்டினா அபிஷியல் பார்த்து கொடுப்பாங்க. தயவு செய்து கிளைம் பண்ணாதீங்க, அவங்க கரெக்டா கொடுப்பாங்க, யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ரைடு கால் பண்ண கால் பண்ண அந்த ரைடு ஜெர்சி நம்பர் மட்டும் அந்த மேன் மட்டும் வாங்க, மற்றெல்லாம் பல்கைன் மேலே இருங்க, கைட் பண்ணாதீங்க. ரைடு கால் பண்ண கால் பண்ண வாங்க, மற்றதெல்லாம் மேலே இல்லைங்க. ரைடு பண்ணி விசில் எண்டு விசில் சவுண்டு கேட்ட பின்னாடி அடிங்க. Allinagaram raid, first raid Allinagaram, first raid Allinagaram five, jersey number five Allinagaram. So ஒரு ஆஃபா? சரி, வெயிட் வெயிட் வெயிட், ஒரு ஆஃப் செகண்ட் ஹாஃப் சான்ஸ் இப்போ உங்களுக்கு கொடுத்துருங்க.
ஆனா அபிஷியல் ஒரு நிமிஷம்.
சத்திர விளையாட்டு சான்ஸ்
சின்ன மாற்றம். முதல் ரைடு சத்திரவிழாலப்பட்டி.
ஒரு ஆஃப் தான் அடிப்பீங்க, ரெண்டாவது ஆள் இல்லாதனால சத்திர விளையாட்டு ரைடு சான்ஸ் எடுத்துருங்க. Number three first raid, number three first raid Sathiravillalapatti. ஒரு வெற்றி புள்ளிகள் சத்திர விளையாட்டு அணியினர். வெயிட் பண்ணுங்க. ஜெர்சி நம்பர் ஃபைவ் அலிநகரத்திலிருந்து jersey number five first raid. Raid out.
ஆனா அல்லிநகரம் அதெல்லாம் கரெக்டா ஊதுவாங்க, யாருக்கும் ஃபேவரால ஊத மாட்டாங்க.
Allinagaram no argument.
Line தொட்டாதானே கொடுப்பாங்க. நீங்க சொல்லாதீங்க பாயிண்ட், அவங்க சொல்லுவாங்க.
மற்றால மேல வாங்க, வெயிட் பண்ணுங்க. மற்றால மேல வாங்க. செகண்ட் ரைட் சத்திரவிளாட்டு அணியிலிருந்து jersey number two second raid. ஒரு டச் பாயிண்ட் சத்திரவிளாட்டு அணியினருக்கு. Second second raid jersey number four, second raid jersey number four.
உள்ள வைங்க. நான் இல்லைனா சரிங்க மாமா.
Bonus புள்ளி அல்லிநகரம் அணியினருக்கு. மூன்றா
அல்லிநகரம் ஒண்ணு, சத்திரவிழாலப்பட்டி மூணு.
ரெண்டா
இரண்டு பாயிண்டுகள் முன்னிலையில் சத்திரவிழாலப்பட்டி.
சத்திரவிளாட்டு அணியினருக்கு மூன்றாவது ரைடு நம்பர் எட்டு, ஜெர்சி நம்பர் எயிட் மூன்றாவது ரைடு.
எங்க உன் டீம் எல்லாம் போறாங்க?
ஒரு ஒரு புள்ளிகள் சத்திரவெள்ளாலப்பட்டி அணியினர். மூன்றாவது ரைடு அலிநகரத்திலிருந்து ஜீரோ டூ ஜீரோ டூ மூன்றாவது ரைடு அல்லிநகரம்.
கோச்சியா இல்லை, கோச்சியா மறையாது.
போனஸ் புள்ளி அலிநகரத்திற்கு. வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க, ரைட் வெயிட் பண்ணுங்க.
சத்திரவெள்ளாலப்பட்டி அணியினர் zero three zero three zero three
அண்ணா வெயிட்ண்ணே வெயிட்ண்ணே.
Fourth raid
Fourth raid.
Number சொல்லுங்க. சத்திரவெள்ளாலப்பட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள், அல்லிநகரம் இரண்டு. ஜீரோ த்ரீ சத்திரவெள்ளாலப்பட்டி நான்காவது ரைடு. நான்காவது ரைடாக அலிநகரத்திலிருந்து ஜீரோ ஃபைவ். கையில் வச்சுங்க. வெயிட் பண்ணுங்க. சத்திரவெள்ளாலப்பட்டி வெயிட் பண்ணுங்க. கடைசி ரைடாக ஜெர்சி நம்பர் நைன்.
இப்பொழுது ஆடிய ஆட்டத்தில் சத்திரவெள்ளாலப்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அல்லிநகரம் அணிக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.